அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
காமக்களிப்பினில் நம்மை ஆழ்த்தும் வள்ளுவ பெருந்தகையுடைய காமத்துப்பாலிலே கற்பியல் என்ற தொகுதியில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் புணர்ச்சி விதும்புதல். உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கல்லு கல்லுக்கில் காமத்திற்கு உண்டு. நினைத்த பொழுதிலே களிப்படைவதும் கண்ட பொழுதிலே மகிழ்ச்சி அடைவதும் ஆகிய இரண்டு நிலையும் கல்லுக்கு கிடையாது, காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பனையளவு பெரிதாக காமம் நிறைந்து வரும்பொழுது காதலரோடு தினையளவு சிறிதாக வேணும், ஊடி பிணங்காமல் இருத்தல் வேண்டும். பேணாது பெற்பவே செய்யினும் கொண்கனை காணாது அமையல் கண். என்னை பேணி அன்பு செய்யாமல் புறக்கணித்து நான் விரும்பியபடியே அவன் செய்தாலும் என் காதலனை காணாமல் என் கண்கள் அமைதி அடையவில்லையே. ஊடற்கண் சென்றேன் மண் தோழி அது மறந்து கட கூடற்கண் சென்றதன் நெஞ்சு. தோழி, நான் அவரோடு ஊடுதலையே நினைத்து சென்றேன், ஆனால் என் நெஞ்சமோ அதை மறந்துவிட்டு அவரோடு இணைந்து கூடுவதிலேயே சென்றதே. எழுதுங்கோள் கோள் காணா கண்ணே போல் கொண்கள் பழிகானேன் கண்டவிடத்து. மை எழுதும் போது எழுதும் கோலை காணாத கண்ணின் தன்மையைப் போல என் காதலனை கண்டபோது அவன் குற்றங்களையும் நான் காணாமல் போகின்றேனே. காணுங்கால் காணேன் தவறாய் காணாக்கள் காணேன் தவறல் என்னை. என் காதலனை காணும் போது அவர் போக்கிலே தவறானவற்றையே காணமாட்டேன். அவரை காணாத போதோ தவறல்லாத நல்ல செயல்களையே யான் காணேன். உய்த்தல் அறிந்து புனல்பாய் பவரே போல் பொய்த்தல் அறிந்ததென புலர் புலர்ந்து. ஓடும் வெள்ளம் இழுத்து போகும் என்பதை அறிந்தும் அதனுள் பாய்கின்ற வரை போல் ஊடுதல் பயனில்லை என்பதை அறிந்தும் நாம் ஊடுதல் பயன் என்ன? இனித்தக்க இன்னாசையினும் சலித்தார்க்கு கள்ளமற்றே கள்வன் மார்பு. கள்வனே இழிவு வரத்தகுந்த துன்பங்களை செய்தாலும் கள்ளுண்டு களித்தவர்க்கு மென்மேலும் ஆசையூட்டும் கல்லை போல் நின் மார்பும் ஆசையூட்டுகின்றதே. மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். அனிச்ச மலரை காட்டிலும் காமம் மிக மென்மையானது. அதன் தன்மை அறிந்து அதன் சிறந்த பயனையும் பெறக்கூடியவர்கள் உலகில் சிலரேயாவர். கண்ணின் நுனித்தே கலங்கினான் புல்லுதல் எண்ணினும் நான் மீது புற்று. கண் நோக்க கலவியே பிணங்கினால் பின் என்னை காட்டிலும் தான் கழுவுதலையே விருப்பம் கொண்டவளாக தன் பிணக்கத்தையும் மறந்து அவள் கலங்கினாள்.
இது புணர்ச்சியால் ஒரு தலைவிக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகளை அழகாக எடுத்து சொல்கிறார். அந்த நிலையில் அவருடைய மனதிலே தோன்றக்கூடிய பாடலை திரைப்பட பாடலிலே ஒரு கவிஞன் சொல்கிறார். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, இதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, இதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும், காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும், காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். காலம் வரும் என் கண் கனவுகள் யாவும் கனிந்து விடும், காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். காதல் என்றால் சேயாவேன், கருணை என்றால் தாயாவேன், கண்ணா உந்தன் நிழலாவேன், உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, இதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
அடுத்ததாக இதே புணர்ச்சியில் இன்னொரு பெண் விதும்பலை எப்படி சொல்கிறாள் என்றால், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன், உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது, காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது, காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது, காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது. இதழுடன் இதழ் ஆட நீ இளமையில் நடமாடு, இதழுடன் இதழ் ஆட நீ இளமையில் நடமாடு, நினைத்தால் போதும் வருவேன், ஆ தடுத்தால் கூட தருவேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என் உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன், உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். வெள்ளம் செல்லும் வேகம் எந்தன் உள்ளம் சென்றது, வெள்ளம் செல்லும் நேகம் எந்தன் உள்ளம் சென்றது, வேகம் வந்த நேரம் இன்ப இல்லம் கண்டது, வேகம் வந்த நேரம் இன்ப இல்லம் கண்டது. இனி ஒரு பிரிவேது அந்த நினைவுக்கு முடிவேது, இனி ஒரு பிரிவேது அந்த நினைவுக்கு முடிவேது. இரவும் பகலும் கலையே ஆ இருவர் நிலையும் ஒன்றே, இரவும் பகலும் கலையே ஆ இருவர் நிலையும் சிலையே. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன், உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது, ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது. கூடல் கொண்ட மன்னன் உள்ளம் அருகே வந்தது. கூடல் கொண்ட மன்னன் உள்ளம் அருகே வந்தது. என்னடி விளையாட்டு என்று சொன்னவன் மொழி கேட்டு, என்னடி விளையாட்டு என்று சொன்னவன் மொழி கேட்டு, ஆசையில் விழுந்தேன் அங்கே, ஆ காலையில் கனவுகள் எங்கே. ஆசையில் விழுந்தேன் அங்கே, ஆ காலையில் கனவுகள் எங்கே. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என்னை உள்ளமெங்கும் அள்ளித் தெளித்தேன். உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், என்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். இவ்வாறு புணர்ச்சியின் மிகுதியிலே நாயகியானவள் தன்னுடைய எண்ணங்களை புலம்புகிறாள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய ராம ராம. சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறைகளும் வரவாய். எற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்பூர்வ ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.